ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்சய திருதியை வருகிறது. அட்சய திருதியை நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாளைய தினம் செய்ய வேண்டிய விஷயங்களை விட செய்யக்கூடாத விஷயங்களை தான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நமக்கு மேலும் மேலும் நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது மட்டும் நடக்காமல் இருக்கணும். அதற்காக சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். நாளைய தினம் உங்கள் வீட்டில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். நாளைய தினம் யார்கிட்டையும் கை நீட்டி கடன் வாங்காதீங்க. என்னதான் அவசர தேவையாக இருந்தாலும் கொஞ்சம் முன்கூட்டியே அந்த பணத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைய தினம் முக்கியமாக கடன் வாங்கி தங்கம் வாங்கவே கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை அடமானம் வைக்கவும் கூடாது. அதே போல் பழைய நகைகளை மாற்றி புது நகை வாங்கவும் கூடாது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சுக்கிட்டு புது தங்கம் வாங்கணுமே தவிர வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி தாயாரை கொடுத்துட்டு திரும்பவும் தங்கம் வாங்கக்கூடாது. அதுவும் ஒரு வகையில் தவறு தான். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த நாளில் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டலாமா அப்படின்னு. வாங்கிய கடனை திருப்பி கொடுங்க, ஆனால் அந்த கடனுக்கு வட்டி மட்டும் கொடுக்காதீங்க. மீண்டும் மீண்டும் வட்டி செலுத்தக்கூடிய நிலைமை நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். கடனை திருப்பி அடைச்சா சீக்கிரம் கடனை எல்லாம் திருப்பி கொடுத்துடக்கூடிய யோகம் நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் மறந்தும் நம் வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது. நம் வீட்டில் தான் அசைவம் சாப்பிடக்கூடாது, வெளியில் போகிறோமே அங்கே சாப்பிட்லான்னு ஒரு எண்ணம் தோன்றும். நிச்சயமாக நாளைய தினம் அசைவத்தை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. அதே போல் கசப்பான எந்த ஒரு பொருளையும் வீட்டில் சமைக்க வேணாம். பாவக்காய், சுண்டைக்காய், கோவக்காய் இது போல் பொருட்களை சமைக்காமல் இருக்கிறது நல்லது. நாளைய தினம் ஹாஸ்பிட்டல் வந்து போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. மருந்துக்காக பணத்தை செலவு பண்ணாதீங்க. தினமும் மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களா இருந்தாலும் கூட நாளைக்கு தினம் புதுசாக காசு கொடுத்து புது மருந்து வாங்காதீங்க. ஏதாவது ஒரு அவசர தேவை மருத்துவமனைக்கு வந்து போய் தான் ஆகணும், தவிர்க்க முடியாது அப்படிங்கும்போது போகலாம். ஆனால் வேறு எதுவும் ஒரு சாதாரணமாக ஒரு செக்கப் போகிறீங்க, நாளைய தினம் போகலாம் அப்படின்னு தோணும். ஆனால் நாளைய தினம் மட்டும் ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. சூழ்நிலை காரணமாக போக வேண்டியது இருக்கும், அதை வந்து தவிர்க்க முடியாது. அதே போல் ரெகுலராக மாத்திரை சாப்பிடுவாங்க சுகருக்கு, பிபிக்குன்னு, அவங்க வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். மற்றவர்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். நாளைய தினம் வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரிங்க, யார்கிட்டேயும் தேவையில்லாத வாக்குவாதம் செய்து சண்டை போடக்கூடாது. அடுத்தவங்க மனது நோகும்படி நம்ம பேசக்கூடாது. அதே போல் நாளைய தினம் எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்காமல் இருக்கிறது நல்லது. வீட்டை வந்து நாளைய தினம் ஒட்டடை அடிக்கக்கூடாது, வீட்டை துடைக்கக்கூடாது, பூஜை பாத்திரங்களை நாளைய தினம் போய் தேய்ச்சிட்டு இருக்கக்கூடாது. எல்லா வேலையும் இன்றைக்கே முடிச்சிடுங்க. அதே போல் நாளைய தினம் வந்து பாலை பாலை வந்து காய்ச்சிற பாலை பொங்கி வழிய விடக்கூடாது. அதே போல் பால் வந்து திரிச்சி செய்யக்கூடிய எந்த வேலையும் செய்ய வேணாம். சில வீடுகளில் பாலை திரித்து பன்னீர் செய்வாங்க, அந்த வேலையெல்லாம் நாளைய தினம் செய்ய வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் வெண்ணெயை உருக்கி நாளைய தினம் நெய் எடுக்கக்கூடாது.
இந்த ஒரு தவறை வந்து வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஆனால் நாளைய தினம் அட்சய திருதியை, அதனால் இந்த தவறுலாம் செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமையும் இதெல்லாம் செய்யாதீங்க. வருடம் முழுதும் நல்லது நடக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பார்த்து பக்குவமாக செய்யறதுல தவறு எதுவும் இல்லை. நம்பிக்கை உள்ளவங்க இதையெல்லாம் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். இந்த வருஷ அட்சய திருதி வந்து நிறைய யோகங்கள் இந்த நாளில் இருக்குது. பதினேழு ஆண்டுக்கு அப்புறம் வ ரோஹிணி நட்சத்திரத்தில் புதன்கிழமையில் அட்சய திருதியை வருது. புதன்கிழமையும் ரோஹிணி நட்சத்திரமும் அட்சய திருதியும் பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு மே ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து வந்திருக்கு. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு அட்சய திருதியினால் கூடும் நில இந்த ஒரு சுப சேர்க்கை வந்து சொத்து சம்பந்தமான காரியங்களை செய்த பல மடங்கு பலனை கொடுக்கும். இந்த அட்சய திருதியில் உருவாகக்கூடிய இந்த சுப சேர்க்கையால் ரியல் எஸ்டேட் துறையில் பெரிய வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஏப்ரல் முப்பது புதன்கிழமை அன்னைக்கு பத்து சுபயோகங்கள் கூடுறதுனால இந்த வருட அட்சய திருதியை ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இந்த நாளில் பாரிஜாதம், கஜகேசரி, கேதார், காகல், கர்ஷா, உபயசாரி, அதுக்கப்புறம் வாசி, இப்படி ஏழு ராஜயோகங்கள் கூடுது. இதை தவிர்த்து சர்வார்த்த சித்தி யோகம், சோபன் யோகம், ரவி யோகம், இப்படி மூணு சுபயோகங்கள் இந்த நாளில் இருக்குது. இவ்வளோ சுபயோகங்கள் ஒரே நாளில் கூடுவது இந்த நாளில் செய்யப்படும் பூஜை பரிகாரம் எல்லாத்துக்குமே சிறப்பான பலனை கொடுக்கும். அட்சய திருதியில் தங்கம் வாங்குறது ரொம்பவே சுபமான ஒன்று. தங்கத்தின் நிறம் மஞ்சள். இது வந்து குரு கிரகத்தோட தொடர்புடையது. யாருடைய ஜாதகத்தில் குரு கிரகம் சுபஸ்தானத்தில் இருக்கோ அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷமும் கிடைக்கும். அட்சய திருதி அன்னைக்கு தான் லக்ஷ்மி தேவி குபேரனை செல்வத்தின் அதிபதியாக ஆக்குனாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த நாளில் வாங்கப்படக்கூடிய தங்கம் வீட்டில் சந்தோஷத்தையும் செல்வத்தையும் அமைதியையும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. தங்கம் வந்து வாங்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடுமான வரைக்கும் தங்கம் வாங்கிறதுக்கு பாருங்கள். ஆனால் கடன் வாங்கி தங்கம் வாங்காதீங்க. கையில் இருக்குது, பெண் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம தங்கம் வாங்க போகிறோம், அவங்களுக்காக சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த நாளில் தங்கம் வெள்ளி வாங்கலாம். ஒரு நல்ல ஒரு பொருள் வந்து இப்போ ஏதோ ஒன்று அந்த பெண் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு பொருட்கள் வாங்கலாம். ஆனால் கடன் வாங்கி வாங்கக்கூடாது. என்கிட்ட சுத்தமாக காசே இல்லை, நான் எப்படி தங்கம் வாங்க முடியும், அது இப்போ விற்கிற விலைக்கு எப்படி தங்கம் வாங்க முடியும் அப்படின்னீங்கன்னா தங்கத்துக்கு இணையாக ஒரு மூன்று பொருள் சொல்லப்படுதுங்க. அந்த பொருளை நீங்கள் வாங்கி வச்சு பூஜையில் மகாலட்சுமி தாயாரை வணங்கினா கூட அனைத்து நல்லதும் நடக்கும். அட்சய திருதியை நாளில் மகாலட்சுமி தாயாரை நம்ம பூஜை செய்யணும். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பால் பாயசம் உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லைன்னா பால் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதில் வந்து வெள்ளை சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரை போட்டு உங்கள்கிட்ட ஏலக்காய் இருந்தாலும் அதை பிச்சு போட்டு பால் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைங்க. இல்லாதப்பட்டவங்களுக்காக நான் சொல்கிறேன், இருக்கிறவங்க நீங்கள் என்ன வேணாலும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம்.
நீங்கள் இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாரை நம்ம அட்சய திருதியினாலே மகாலட்சுமி தாயாரை நம்ம வணங்கணும். ரெண்டாவது தான தர்மங்கள் நிறையா செய்யணும். நம்மளால் நம்மக்கிட்ட பத்து ரூபா இருக்கா, அஞ்சு ரூபா தானம் கொடுக்கலாம். நம்மக்கிட்ட வந்து நம்ம சமைக்கிறோம், ஒருவேளை உணவை வந்து சாப்பாடு யாராவது இல்லாதப்பட்டவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம கோவிலுக்கு போகிறோம், அங்கே போய் ஏதாவது வந்து தான தர்மங்கள் செய்யலாம். அப்படி யாருக்கு வேணாலும் ஏழைகளுக்கு உங்களால் முடிந்ததை நீங்கள் தானம் செய்யலாம். நம்மக்கிட்ட இல்லை, ஆனால் கடன் வாங்கி நம்ம தானம் செய்யக்கூடாது. தானம் செஞ்சால் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதையும் பார்த்துக்கோங்க. நம்மளால் என்ன முடியுதோ அதை நீங்கள் தானம் செய்யலாம். தான தர்மங்கள் ரொம்பவே நல்லது. அது பல மடங்கு ப புண்ணியத்தையும் ப நல்ல பலனையும் நமக்கு கொடுக்கும். தங்கம் வாங்க முடியாதவங்க கல்லுப்பு வாங்குங்க. மகாலட்சுமி தாயாரோட அம்சம் கல்லுப்பு. கல்லுப்பு வாங்குங்க. ரெண்டாவது பச்சரிசி, உங்களால் ஒரு ஒரு கிலோவோ அரை கிலோ உங்களால் முடிஞ்சது பச்சரிசி வாங்குங்க. மூன்றாவது வெல்லம் வாங்குங்க. வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ அல்லது கல்கண்டோ இந்த மாதிரி இனிப்பு பொருள் ஏதாவது ஒன்று வாங்குங்க. இந்த மூணு பொருள் முக்கியமானது. உங்கள்கிட்ட இல்லை நாங்கள் வேறு ஒன்றும் வாங்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் மஞ்சள் வாங்கி வைக்கலாம். அதுவும் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துளசி செடி வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் நட்டு நீங்கள் வளர்த்துக்கிட்டு வாங்க. துளசி செடி நம்ம வளர்த்தோம் அப்படின்னா நம் வீட்டில் வறுமைங்கிறது இருக்காது. நிரந்தரமாக மகாலட்சுமி தாயாரோட செல்வ கடாட்சம் நம் வீட்டில் இருக்கும். நாளைய தினம் நிறைய வழிபாடுகள் நம்ம செய்வோம். நாளைக்கு புதன்கிழமை பெருமாளுக்கு ரொம்பவே உகந்தது. உங்களால் முடிந்தது அப்படின்னா காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு காலையில் நீங்கள் இதை செய்து பாருங்கள். ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்துக்கோங்க. அதை ஒரு தாம்பாள தட்டில் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைங்க. அந்த அகல் விளக்கில் கொஞ்சமாக அச்சதைன்னு சொல்கிறோம்ல, மஞ்சள் அரிசி, அதாவது பச்சை அரிசியில் துளி நெய் விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்திங்கன்னா அது அச்சதை. அதை கொஞ்சோண்டு போட்டுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி ஒரு ஐந்து நிமிடம் எரிந்தாலும் நெய் ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் எரிஞ்சாலும் பரவாயில்லைங்க, தூள் கொஞ்ச நேரம் எரிஞ்சாலே போதுமானது. நீங்கள் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு, என்கிட்ட நெய்யே இல்லைங்க து அப்படின்னாலும் ஒரு பத்து ரூபாய்க்காவது நெய் வாங்கி அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. நாளைய தினம் மறக்காமல் நெய் தீபம் ஏற்றுங்க. துளசியை வைத்து மேலே தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக அடுத்த வருட அட்சய திருதி, இந்த வருட அட்சய திருதிக்கு நீங்கள் இதெல்லாம் செய்து பாருங்கள். அடுத்த வருட அட்சய திருதிக்கு தங்கம் வாங்க யோகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதே ச என்னோடய சேனலில் நீங்களே போடுவீங்க. போன வருஷம் எங்களால் ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியல. இந்த வருடம் நாங்கள் தங்கம் வாங்கியிருக்கோம். நம்மளால் முடிந்தது நம்ம தகுதிக்கேற்ப நிச்சயமாக நம்ம வாங்குவோம்.
நம்முடைய வேலை நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதோடு இந்த வழிபாடுகள் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு யோகம் நமக்கு தானாக வரும், அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரும். நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை பின் வறுமை கடன்லாம் பின்தொடரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அட்சய திருதி நாளில் மறக்காமல் இந்த ஒரு தவறுகள்லாம் செய்யாதீங்க. இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி வச்சு மகாலட்சுமி தாயாரை வணங்குங்க. உங்களால் முடிந்ததை தானம் தர்மங்கள் செய்யுங்க. நிச்சயமாக அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். இந்த வருட அட்சய திருதியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமாக மனநிறைவாக நம்ம இந்த வருட அட்சய திருதியை நம்ம கொண்டாடணுன்னா அடுத்த வருஷம் இதை விட பல மடங்கு நான் சந்தோஷத்தோட பல நன்மைகளோட நம்ம வந்து அட்சய திருதியை கொண்டாடுவோம், வழிபாடு செய்வோம். மறக்காமல் மகாலட்சுமி தாயா தாயார் வழிபாடு செய்யுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலட்சுமி தாயாரின் அருளில் செல்வ கடாட்சம் வீடு ஃபுல்லாகவும் பரவட்டும், மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் பெருகட்டும். நன்றி.